நேயர்களுக்கு வணக்கம். அறிவியல், ஜோதிடம், ஆன்மீகம் என்கிற தொடரில் இப்போது அட்சய திருதியை என்பதை பற்றி பார்ப்போம். அட்சய திருதியை ஒரு ஆண்டில் இருபத்தி நாலு அல்லது இருபத்தைந்து திருதியை வரும். ஆனால் ஒரே ஒரு திருதியைக்கு மட்டும் அட்சய திருதியை என்று பெயர். ஒரு ஆண்டில் இருபத்தி நாலு சதுர்தசிகள் வரும். ஒரு சதுர்தசிக்கு மட்டும் விநாயகர் சதுர்த்தசி என்று பெயர். அதுபோல ஒரு சஷ்டி மட்டும் கந்தர் சஷ்டி ஆகிறது. ஒரு நவமி சரஸ்வதி பூஜை ஆகிறது. ஒரு ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி ஆகிறது. ஒரு துவாதசி கிட்டத்தட்ட சதுர்த்தசி மகா சிவராத்திரி ஆகிறது. இதுபோல் இருபத்தி நான்கு திதிகள் ஒரு ஆண்டில் வந்தாலும் ஒரு திதிக்கு மட்டும் ஒரு விசேஷ பெயரிட்டிருக்கிறார்கள். சரி, அதற்கு என்ன தனித்துவம், என்ன காரணம் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அட்சய திருதியை என்றால் அள்ள அள்ள குறையாத செல்வம், அள்ள அள்ள குறையாத ஒரு வரவு என்பது அதன் பொருள். அதாவது எடுக்க எடுக்க குறையாமல் வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் அதன் பொருள். ஆன்மீகத்தில் ஏராளமான குறிப்புகள் இது போலெல்லாம் உண்டு. அதாவது காமதேனு, கற்பக விருட்சம், கற்பக விருட்சத்தின் அடியில் நின்று கொண்டு என்ன நினைக்கிறோமோ அது எல்லாம் நடக்கும். காமதேனுவிடம் எதை சொன்னாலும் அதை செய்து முடித்துவிடும். அட்சய பாத்திரத்திடம் எவ்வளவு கேட்டாலும் கொடுத்துவிடும். அதாவது உணவு மட்டும் இல்லை, அதில் எந்த ஒரு பொருள் வேண்டும் என்று கேட்டாலும் கிடைத்துவிடும். இப்படி இன்னும் பல இருக்கின்றன. நம்ம தன்வந்திரிய, அதாவது வைத்தியத்திற்கு ஒரு தெய்வம், ஒவ்வொன்றுக்கும் அதாவது ஆன்மீகத்தில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குறிப்புகள் இருக்கின்றன. ஆனால் இவற்றை அப்படியே நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம், ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இது எப்படி செயல்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வதுதான் அறிவியல்.
அது எப்படி ஜோதிடத்தோடு தொடர்புடையதாக இருக்கிறது என்பதுதான் இந்த தொடர். அதாவது மகர ராசி முதல் மகரத்தில் செவ்வாய் உச்சம், மீனத்தில் சுக்கிரன் உச்சம், மேஷத்தில் சூரியன் உச்சம், ரிஷபத்தில் சந்திரன் உச்சம், கடகத்தில் செவ் குரு உச்சம். இப்படி மகரம் முதல் இந்த பகுதிகள் பூராவும் மிக பலமான கிரகங்கள், வலிமையான கிரகங்கள் உச்சமடைகின்றன. அவ்வித உச்சநிலை வருகின்ற பொழுது மக்களுக்கு நிறைய அருள் கிடைக்கும், நிறைய தெய்வ சக்தி கிடைக்கும், கிரகங்களின் பலன் கிடைக்கும் என்பது ஜோதிடம். அதில் சித்திரை மாதம் என்பது ஒரு சிறப்பு. ஏனென்றால் தலைமை கிரகமான சூரியன் உச்சம் பெறுகிறது. தலைமை சூரியனான சூரியன் உச்சம் பெறுகின்ற சித்திரை மாதத்தில் சூரியனுடன் கூடவே பயணிக்கின்ற சுக்கிரன் அருகில்தான் இருக்கும். எனவே அது உச்சத்தில் இருக்கும். அந்த ஒரு நாட்களில் ஏறக்குறைய சந்திரன் உச்ச வீட்டிற்கு வர அமாவாசைக்கு அடுத்த மூன்றாம் நாள், அதாவது சூரியனிடமிருந்து இருபத்தி நான்கு பாகை முதல் முப்பத்தாறு பாகை வரை சந்திரன் இயங்கும் காலம் அட்சய திருதியை. அதாவது சூரியன் மேஷத்திலும் சந்திரன் ரிஷபத்திலும் இருக்கும். அந்த நேரத்தில் மற்ற வருடக்கோள்கள் அல்லது செவ்வாய், குரு போன்றவர்கள் உச்சம் பெற்றிருந்தால் அது இன்னும் அதிக பலம். சுக்கிரன் உச்சம் என்பதெல்லாம் செல்வத்தை அள்ளி கொடுக்கும் என்று சொல்லுகிறார்கள். சரி, இந்த கண்டுபிடிப்பு அட்சய என்கிற வார்த்தை, அட்சய பாத்திரம் என்பது எங்கே துவங்கியது என்று பார்த்தால், மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வனவாசம் சென்ற பொழுது அவர்களுக்கு அட்சய பாத்திரம் கொடுத்தார்கள். அதாவது வனவாசத்தில் அவர்கள் கஷ்டப்படாமல் இருக்க, அவர்களுக்கு உணவு தேவையை பூர்த்தி செய்ய அந்த அட்சய பாத்திரம் உதவியது என்பது அங்கே ஒரு பொருள். அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த வனவாசம் என்பதை நாம் கொஞ்சம் சிந்திப்போம்.
இரண்டே இரண்டு இதிகாசங்கள், ஒன்று ராமாயணம், இன்னொன்று மகாபாரதம். இது ரெண்டுமே உலக புகழ் பெற்று மிகப்பெரிய கதை. இதில் ஒன்று ராமரின் வரலாறு. ராமர் பிறந்து வளர்ந்த குடும்பம், அவருடைய வாழ்க்கை வரலாறு மட்டும் கொண்டது ராமாயணம். மகாபாரதம் என்பது அப்படி அல்ல, உலக பொதுவாக எழுதப்பட்டது. இந்த நிலையில் இரண்டிலும் என்ன பெரிய ஒற்றுமை வேற்றுமை என்றால், இருவருமே அரச குடும்பத்தில் அரசாளும் வழியில் வந்தவர்கள். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் ஒன்றும் போரிட்டு தோற்கவில்லை, வேறு செலவழித்து விடவில்லை. சாதாரணமாக ஏதோ ஒரு சத்தியத்திற்கு கட்டுப்பட்டது போல் ஒரு சூதாட்டம், ஒரு சொல் என்கிற வகையில் சில காரணங்களால் சொத்தை விட்டுவிட்டு வனவாசம் சென்று விட்டார்கள். இதுதான் இந்த ராமாயணம் மகாபாரதத்தின் அடிப்படை. ஏன் இவர்கள் வனவாசம் சென்றார்கள்? அதாவது ராமருடைய ஜாதகத்தில் ஐந்து கிரகம் உச்சம், ஏழு கிரகம் உச்சம் என்றெல்லாம் சொல்வது உண்டு. கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கும் போது ஏன் அவர் வனவாசம் செல்ல வேண்டும்? அதுக்கெல்லாம் சரியான பதில் கிடையாது. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இவர்கள் வனவாசம் சென்றார்கள் என்கிற அடிப்படையில் என்ன காரணத்தினால் அடி வனவாசம் சென்றார்கள் என்றால், சூரிய சக்தி மட்டுமே அரசை ஆளும், வேறு யாரும் ஆள முடியாது என்பது ஜோதிட தத்துவம். ஜோதிட முறையில் யாருக்கு சூரிய அம்சம் இருக்கிறதோ அவர்கள் நாட்டை ஆள, மற்றவர்கள் வனவாசம் சென்றார்கள் என்கிறார்கள். மகாபாரதத்தில் சூரிய சக்தி என்பது யாரிடம் இருந்தது என்றால், அது கர்ணனிடம் இருந்தது. கர்ணன் அதாவது தர்மருக்கு மூத்தவன்தான், குந்தியின் முதல் மகன். ஆனால் அது உலகத்திற்கே தெரியாத ஒரு பிறப்பு என்று சொல்லிவிட்டார்கள். அதாவது இவர்கள் ஆறு பேரும் சேர்ந்து சகோதரர்கள். ஆனால் ஒருவர் தனித்து விடப்பட்டார், யாரென்றே தெரியாமல். அப்படிப்பட்ட ஒருவருக்கு அரசாட்சி எப்படி கிடைத்தது என்றால், அதுதான் சூரிய அம்சம். சூரியனுடைய சக்தி, சூரியனுடைய அருளால் சூரிய தேவனுக்கு பிறந்தவர், சூரிய மந்திரத்தால் பிறந்தவர் என்று சொல்லப்படுகின்ற கர்ணன்.
அந்த சூரிய சக்தி என்பது எந்த வகையிலும் நாட்டை ஆளும் தகுதியை பெற்று துரியோதனுடன் சென்று சேர்ந்து அங்கே அரசாட்சியை பெற்று நடத்துகிறது. கர்ணன் பெரிய அரசனாகி ஏராளமான செல்வங்களை வந்தவர்களுக்கெல்லாம் இல்லை என்னாது கொடுத்து கொண்டே இருந்தான். கொடுத்து சிவந்தவன் என்பது அங்கே எடுக்க எடுக்க குறைய கொடுக்க குறையாமல் கொடுக்கின்ற வள்ளல் அந்த கர்ணனுக்கு இருந்தது என்றால் அதுதான் சூரிய சக்தி. அதாவது கர்ணன் சம்பாதித்த சொத்து அல்ல, ஆனால் எப்படியோ ஒரு அரசாட்சி கிடைத்து அந்த செல்வத்தை கொடுக்கிறான். சரி, இங்கே வனவாசம் சென்றவர்களுக்கு உணவு தேவை என்றால் அட்சய பாத்திரம் கொடுக்கிறார்கள். அந்த சூரிய சக்தியின் ஒரு பெயர்தான் அட்சய பாத்திரம். அந்த சக்தி அவர்களுக்கு துணையாக இருக்கும்போது உணவு கிடைக்கும். சரி, இது மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் உணவாக இருப்பது சூரியன்தான், சூரிய சக்தி தான், சூரிய கதிர்கள் தான். பொதுவாக இப்படி சொல்லிவிட்டால் போதுமா? சூரிய சக்தி எப்படி ஒரு பொருளாக, உணவுப் பொருளாக நம் கைக்கு கிடைக்கும் என்பதை ஒரு சின்ன உதாரணத்தால் சொல்லுகிறோம். இப்பொழுது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு மரம் முந்திரி மரம். ஒரு முந்திரி மரம் அட்சய திருதிக்கு அட்சய பாத்திரமாக விளங்கும் ஒரு பொருள். இதை எப்படி என்றால், அது இந்த சூரியன் உத்தராயண காலத்தில் ஏறக்குறைய தை மாதத்திற்கு பிறகுதான் அது துளிர் எடுக்க தொடங்கும், பூக்கத் தொடங்கும். அதன் பிறகுதான் மலர்ந்து காய்க்க தொடங்கும். ஏறக்குறைய கடுமையான வெயில் காலத்தில் மட்டும்தான் அது காய்க்கும், பூக்கும், மற்ற பலன்களை கொடுக்கும். அதுவே அந்த வெயில் காலம் முடிந்தவுடன் அறுவடையாகிவிடும். மழைக்காலத்தில் அது தழைத்திருப்பதில்லை, போய்விடும். அப்படி என்றால் அந்த சூரிய சக்தி மிக பலம் பெற்ற ஒரு மரம் முந்திரி மரம். அங்கே இன்னும் பல விவரங்கள். சூரிய சக்தி, அதாவது வெயிலில் காலத்தில் பழுக்கின்ற காய்க்கின்ற மரங்கள் எல்லாம் சூரிய சக்தியின் பலன்கள் என்றாலும், இதிலே இன்னும் ஒரு சிறப்பு, நீர் பொருள், அதாவது அந்த பழம் பூராவும் நீராலானது, நிறைய சாறுள்ள ஒரு பழம். அந்த அளவு சாறுள்ள பழங்கள் பெரும்பாலும் இருக்காது. நன்கு கனிந்த பெரிய பழங்கள், சில பழங்களை எடுத்து பிழிந்தால் அளவுக்கு அதிகமான சாறு கிடைக்கும். அவ்வளவு சாறும் மிக அருமையான ஒரு பொருள். அதனுடைய ஒரு சிறப்பு என்னவென்றால், அந்த முந்திரி சாறு தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு ஆண்மை குறைவு என்பதே இருக்காது. இந்திரன் தோட்டத்து முந்திரியே என்று ஒருத்தர் அழகாக பாடினார். இந்திரன் தோட்டத்து முந்திரியே, அதாவது ஒருவனை ஆண்மை மிகுந்தவனாக ஆக்கக்கூடியது. அது சரி. இப்பொழுது இந்த சூரிய சக்தி கூடவே நீர் சக்தி, அதாவது அதிக நீருள்ள பழம், ஏன்னா வறண்ட பொருள் இல்லை, அது நீருள்ள பொருள் என்பதால் சந்திரன் உச்சம். அடுத்தது அந்த பழத்தில் பழம் கொட்டை தனியாக இருக்கும். எல்லா பழத்துக்கும் உள்ளே கொட்டை, முந்திரி பழத்துக்கு வெளியே கொட்டை. இதனுடைய தாத்பரியம் என்ன? ராகு கேது அம்சம் கொண்ட முந்திரி கொட்டை அது பழத்தின் உள்ளே நிற்காமல் வெளியே வருகிறது. அந்த ராகு கேதுவின் அம்சம் என்பது என்ன? மிக கடினமான ஓடு, அதன் வளைந்த உருவம், வளைந்த பருப்பு. இந்த வளைவு எங்கே இருக்கிறதோ அது ராகுவின் அம்சம். ராகு கேதுவின் அம்சம்தான் வளைந்திருக்கும் பொருள்கள். எந்த பொருளில் வளைவு, அதாவது கொம்பு வளைவு என்பதெல்லாம் ராகு கேதுவின் அம்சம். நேராக இருக்கின்ற பொருள்களுக்கு அது கிடையாது. அப்போது எந்தெந்த பொருள்கள் வளைந்து காய்க்கிறதோ வளைந்திருக்கிறதோ அது எல்லாம் ராகு கேதுவின் உச்சம். அதே போல முந்திரி பழத்திற்கு கொட்டையில் ஒருவித பால், அது தோலில் பட்டால் அரிப்பு, தோல் வெந்துவிடும். ஆனால் புண்ணாகாது, அது ஒரு விஷயம். அது மேல் தோல் மட்டும் முறிந்துவிடும். அவ்வளவு கடுமையான ஒரு ஆசிட் போன்ற ஒரு பால். இது செவ்வாயின் அம்சம். செவ்வாய் சனி இவைகள் சேர்ந்தால்தான் கனத்த எரிபொருள், மிகப்பெரிய எரிபொருளாக முந்திரி மரம். அதுபோல மிக சிறந்த அதாவது ஒரு பழம்.
முந்திரி பருப்பு மற்ற எல்லாவற்றின் தன்மையும் மிக உயர்வாக சொல்லப்பட்டது. ஆனால் இந்த மகர ராசி முதல் கடகராசி வரையில் உள்ள கிரக உச்சங்கள் இந்த மரத்தை படைத்தன. அந்த பருவங்களில் மட்டும்தான் அது வளர்ந்து பலன் கொடுக்கிறது. இந்த கிரக நிலைகளுக்கும் இந்த மரத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அதாவது இந்த கிரகங்களுடைய சக்தியை தங்களுக்குள் வாங்கி அந்த மரம் வளர்ந்தது. இப்படி உலகத்தில் உள்ள உயிரினங்கள் முதல் அனைத்து படைப்புகளையும் கிரகங்கள் வழியாகவே பார்த்தனர் அந்த காலத்தில் உள்ள நமது முன்னோர்கள். அதாவது கிரகங்கள் தான் உலகத்தை படைத்தன என்பதை அவர்கள் பூரணமாக உணர்ந்திருந்தார்கள். இங்கே உள்ள அத்தனை பேரும் எங்கிருந்து வந்தது, எங்கிருந்து வந்தது, தண்ணீர் எங்கிருந்து வந்தது, கல் எங்கிருந்து வந்தது, மண் எங்கிருந்து வந்தது, ஒவ்வொரு பொருளும் எங்கிருந்து வந்தது. ஆனால் பூமியிலே எதுவும் உருவாகவில்லை, எல்லாம் வெளியிலிருந்து வந்தது என்று பெரிய பெரிய ஆராய்ச்சி எல்லாம் செய்கிறார்கள். அதாவது பூமியில் உருவான எதையும் பூமியில்தான் உருவானது என்று ஒப்புக்கொள்ளவே யாருக்கும் மனசு இல்லை. அது என்ன ஒரு சாபக்கேடோ தெரியவில்லை. அதாவது பூமியில் உள்ள ஒரு கல் மாணிக்கமாகிறது, பூமியில் ஒரு கல் பவளமாகிறது, பூமியில் உள்ள ஒரு கல் கோமேதகம், பச்சை மரகதம் என்றெல்லாம். அதாவது கற்களில் எத்தனை வகைகள், நவரத்ன கற்கள் என்பது பூமியிலேயே உருவானது. அந்த கற்கள் கிரகங்களுடைய சக்திகளை தங்களுக்குள்ளே வைத்துக்கொண்டு அந்த ஒவ்வொரு கற்களுக்கும் ஒரு நிறங்களை கொடுக்கிறது. பச்சை நிறம் புதனுக்குரியது, மஞ்சள் நிறம் குருவுக்குரியது, சிகப்பு நிறம் சூரியனுக்குரியது. இப்படி எல்லா கிரகங்களுக்கும் ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது வகையான கற்கள். அதே போல் கிரானைட்டுங்கிற சலவை கற்களில் கூட எவ்வளவு விதவிதமான கலர்கள், எவ்வளவு விதவிதமான அமைப்புகளை நாம் பார்க்கிறோம். அதில் ஏகப்பட்ட நிறங்கள். இவையெல்லாம் யாரோ ஒருவர் அதாவது டிசைன் அமைத்து அதை பண்ணியதில்லை, கிரகங்களின் கலவை. இதை நன்கு புரிந்து கொண்டால் கிரகங்கள் தான் ஒவ்வொன்றையும் உருவாக்கியிருக்கின்றன என்பது தெரியும். அந்த வகையில் சராசரிக்கு ஒரு மண் முதல் மற்ற உலோகங்கள், தாது பொருள்கள், மற்ற எல்லாவற்றையும் கடந்து வெள்ளி, தங்கம் உள்பட எல்லாம் ஒரு வகை மண்ணே. இவற்றையெல்லாம் படைத்த இயற்கை சக்தி கிரகங்களின் வழியாகத்தான் அதை செய்தது என்பதுதான் நமது முன்னோர்கள் அன்று கண்டுபிடித்த அரிய உண்மைகள். அந்த ஒவ்வொரு கண்டுபிடிப்பையும் அவர்கள் ஒரு தத்துவங்களாக கருத்தாக சொன்னார்கள். அதாவது சூரிய சக்தியை இழந்த ஒருவன் மீண்டும் சூரிய சக்தியை பெற்றால்தான் நாட்டை மீட்க முடியும், ஆள முடியும் என்பது இரண்டு கதைகளிலும் உண்டு. ராமருடைய கதையில் பரதன், அதாவது சக்கரம் என்பது பரதனாக வந்து பிறந்தது. ஒவ்வொருவரும் ஒரு ஒரு அம்சம். ஆதிசேஷன் ராகு கேதுவாக, ஆதிசேஷன் லக்ஷ்மணனாக வந்து பிறந்தார் என்றெல்லாம் ஒரு குறிப்புகள் இருக்கிறது. பரதன் சக்கரத்தினுடைய அம்சம், சக்கரம் என்பது சூரியனுடைய அம்சம். அதாவது சூரியன்தான் பரதன். எனவே சூரிய சக்தி எங்கே இருந்ததோ அவன் நாட்டை ஆள, சூரிய சக்தி இல்லாதவர்கள் நாட்டை விட்டு வனவாசம் சென்றார்கள். அதிலே இன்னொரு விஷயத்தை நாம் உங்களிடம் பேச வேண்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த ராமாயண காலம், மகாபாரத காலம் என்பதெல்லாம் இயற்கையில் இயற்கை என்ன கொடுத்ததோ அதை அப்படியே மனிதன் பெற்றுக்கொண்ட காலம். அதாவது மரத்தில் மாம்பழம் இருக்கிறது என்றால் அதை யாரிடமும் கேட்க வேண்டியதில்லை, தேவைப்பட்டால் பறித்து சாப்பிட்டுக்கலாம். அன்றெல்லாம் பணம் காசு என்பதெல்லாம் அப்போது நடைமுறைக்கே வரவில்லை. அதுபோல மனிதனுக்கு தேவையான மீன், முட்டை, பால் முதலான அனைத்து பொருள்களும், தேன் முதலான அனைத்தும், மலர்கள், இலைகள், காய்கறிகள் எல்லாமும், அதாவது உணவுக்கு தேவையான அனைத்தும் இயற்கையிடமிருந்து நேரடியாக பெற்றுக்கொண்ட காலம். அது வனங்களில்தான் கிடைக்கும். வனங்களில் இருந்துதான் நகரத்துக்கு ஒரு பொருள் போக வேண்டுமே தவிர நகரத்திலிருந்து ஒரே ஒரு துரும்பு கூட இங்கே வராது. ஒரு சாதாரண கீரையை கூட நகரத்திலிருந்து வனத்துக்கு கொண்டு வர மாட்டார்கள். வனங்களில் விளைந்ததை ஒரு நல்ல மூலிகை மற்றவற்றை கொண்டு போய் அங்கே சேர்ப்பார்கள். ஒரு கைவிசிறியை கூட வனத்தில் இருப்பவன் தயார் செய்து கொள்ள முடியும்.
அங்கே கிடைக்கும் மூங்கில்களை கொண்டு ஒரு ஆசிரமம் அமைத்து கொள்ள முடியும். அதாவது வனவாசம் என்பது ஒரே ஒரு பாதிப்பு தான். அதாவது வன விலங்குகளுக்கு மத்தியில் வாழ வேண்டும். அப்படியானால் எந்த நேரமும் பயம் இருக்கும். ஒரு மக்கள் கூட்டமாக வாழ்கின்ற இடம் என்றால் அந்த பயம் இல்லை என்பது ஒன்று தவிர வனங்கள் என்பது கஷ்டமான பகுதி இல்லை. அதாவது அந்த காலத்தில் வனங்களில்தான் எல்லாம் இருந்தது. நமக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் கிடைத்தன. அப்படி என்றால் வனவாசம் என்பது ஒன்றும் பெரிய தவறான விஷயங்களே இல்லை. ஆனால் செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தவர்கள், அதாவது அரச குடும்பத்தில் பிறந்தவர்கள் அரச வாழ்வை இழந்து மீண்டும் அதை பெற அந்த சூரிய சக்தியே தேவைப்பட்டது. இந்த அடிப்படையில் தான் இரண்டு கதைகளும் எழுதப்பட்டன, உருவாக்கப்பட்டன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த சூரிய சக்தி மட்டும் தனியாக இருக்கும் பொழுது இந்த முழு சக்தியும் கிடைத்து விட்டதாக சொல்லாமல், சூரியனுக்கு மிக அருகில், அதாவது மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் சந்திரன் என்கிற சந்திரனும் உச்சம் பெற்று, அருகில் சுக்கிரன் போன்ற கிரகங்களும் உச்சம் பெற்று, அந்த பகுதியெல்லாம் உச்ச கிரகங்கள் நிறைந்திருக்கும் பொழுது கிடைக்கின்ற கதிர்கள், அதாவது சந்திரன் தான் விண்வெளியில் உள்ள அனைத்து கதிர்களையும் இழுத்து பூமிக்கு அனுப்புகிறது. எனவே அந்த சக்தி அந்த திருதியை என்கிற அந்த ரிஷபராசியில் சந்திரன் இருக்கும் காலத்தை கொண்டு அட்சய திருதியை என்று சொன்னார்கள். அன்று அட்சய திருதியை என்பது கிரகங்களுக்கு விளக்கம். இன்று அது வியாபார பொருளாகிவிட்டது. சாதாரணமாக ஒரு முந்திரி கொட்டை மிக கடினமான ஓடு, ஆனால் இயற்கையினுடைய அமைப்பை பாருங்கள், அதை கிழித்து கொண்டு ஒரு விதை முளைக்கிறது. அந்த விதை முளைத்து வளர்ந்த பிற்பாடு ஏறக்குறைய பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு மேல் ஒரு மரம் விடாமல் பலன் கொடுக்கும். பல லட்சக்கணக்கான விதைகளை, அதாவது முந்திரி கொட்டைகளை நமக்கு கொடுக்கிறது. முந்திரி பழத்தையும் கொட்டையையும் கொடுக்கிறது மிகப்பெரிய நன்மை. அதாவது நாம் அதற்காக போட்டது ஒன்றுமே இல்லை. அது இயற்கையாக வளரும், இயற்கையாகவே காய்க்கும். ஆனால் அப்படி அதை உருவாக்கி கொடுக்க புதிய நம்முடைய மனித மூளை அதை பணப்பொருளாக கண்டுவிட்டது. எனவே எந்தெந்த பொருள்களெல்லாம் பணப்பயிர்களாக பார்த்தார்களோ அத்தனையையும் விளைவிப்பதில் தடைகளை, அதாவது கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து விட்டார்கள். அவற்றை எனது உனது என்று பிரித்து விட்டார்கள். அதன் பிறகு சம்பாத்தியத்திற்காக அதை விளைவிக்காமலேயே நிறுத்தி கொண்டார்கள். அவ்வளவு நல்ல மனம் படைத்த மனிதர்கள், அதாவது பொருளை பணமில்லாமல் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடாது, எல்லாவற்றையும் பணமாக்க வேண்டும் என்று பணப்பயிர்கள் என்று சொல்லப்பட்ட அத்தனையும் விளைவிப்பதில் ரொம்ப கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துவிட்டனர். இன்று மனிதன் படுகின்ற அவஸ்தைகளுக்கெல்லாம் அதுவே காரணம். சாதாரணமாக ஒரு துவரம்பருப்பு, ஒரே ஒரு துவரையை மண்ணில் போட்டால் அது பல ஆயிரம் துவரைகளை திரும்ப தரும். ஒரே ஒரு எள் விதை மண்ணில் விழுந்தால் பல ஆயிரம் எள் விதைகளை திரும்ப தரும். இதுபோல ஆயிரம் மடங்குக்கு மேல் லாபம் தரக்கூடிய ஒன்றை இன்று மனிதன் என்னவோ அவ்வளவும் அதாவது நஷ்டம் என்கிறான். நீ செய்தது என்ன? நிலம், உலகம் முழுவதும் உள்ள நிலம் சொந்தமாக இருந்தது. நிலத்தில் விளைந்த பொருள்கள் எல்லா உயிர்களுக்கும் சொந்தமாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இடம் என்னுடையது, பொருள் என்னுடையது என்று மாற்றிக்கொண்டு நாம் உலகத்தையே, அதாவது இயற்கையை அழித்து விட்டோமே தவிர இயற்கை ஒன்றும் வளரவில்லை. அதாவது மனிதன் உருவாகிற முன்பு வரை இயற்கை இயற்கையாக இருந்தது. அதை நாம் தான் அழித்து விட்டோம். அதாவது இந்த அட்சய திருதியை என்பது கிரகங்களின் சக்தி. அது ஜனன காலத்தில் அமைய வேண்டும். அதாவது ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த உடம்பில் பதிவாகும் கதிர்கள் தான் நமக்கு பலன் கொடுக்கும். ஆக ஒரு இரண்டே இரண்டு நாளில் வந்து போகிற அட்சய திருதியை அது நமக்கு காலம் முழுக்க செல்வத்தை கொடுத்து விடாது. இதையெல்லாம் இன்று வியாபார பொருளாக மாற்றிவிட்டார்கள். எங்கே சூரிய சக்தி, சந்திர சக்தி, சுக்கிர சக்தி போன்ற உச்சகிரக சக்திகள் மிக வலிமையாக இருக்கிறதோ அந்த நாளே அட்சய திருதியை. அந்த நாளில் மிக அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அந்த சூரிய சக்தியே நாட்டை ஆளும். அதாவது இங்கே இன்னும் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். சூரிய சக்தி நாட்டை ஆளும். நாட்டை ஆள்பவர் அத்தனை பேருக்கும் அந்த சக்தி இருக்க வேண்டும். ஆனால் சூரிய சக்தி உள்ள அத்தனை பேரும் நாட்டை ஆள்வார்கள் என்பது இல்லை. நாட்டை ஆள்பவர் கோடியில் ஒருவர். எல்லோருக்கும் நாடாளும் பாக்கியம் கிடையாது. அதாவது பல கோடியில் ஒருவருக்கு தான் நாட்டை ஆளுகிற தகுதி. எனவே இதற்கு அந்த ஒரு காரணம் மட்டும் காரணம் இல்லை. இன்னும் பல விஷயங்கள் இருக்கின்றன. அவற்றை விரிவாக பேச அடுத்த தொடரில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
திருமழிசை அறிவியல் ஜோதிட நிலையம், ஜோதிட குரு சு சம்பையா.